முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கன்னி ராசிக்கான வருகின்ற ஜனவரி இருபத்தி ஐந்திலிருந்து இன்னும் ஒரு மாத காலத்திற்கு என்னவெல்லாம் நடக்க இருக்கிறது என்பதை இந்த பதிவில் முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசியில் உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களை முன்னேற்றம் ஒன்றையே நோக்கமாக கொண்டு வாழ்ந்து வரும் உங்களுக்கு வருகின்ற ஜனவரி இருபத்தி ஐந்திலிருந்து நன்மைக்கு மேல் நன்மையானது நடக்க இருக்கிறது. நீண்ட நாட்களாக மனதில் இருந்த அனைத்து மனக்குழப்பங்களும் தற்பொழுது ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். தொழிலில் புதிய பாதையானது தற்பொழுது கன்னி ராசி அன்பர்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இதுவரைக்கும் இருந்த அனைத்து நெருக்கடிகளும் தேவையில்லாத பிரச்சனைகளும் இடம் அதாவது இருந்த இடம் தெரியாமல் கண்ணும் காணாமல் ஓடி போய்விடும். நீண்ட நாட்களாக எதிர்பார்ப்பு ஒவ்வொன்றாக தற்பொழுது பூர்த்தியாக ஆரம்பிக்கும். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட தேவையில்லாத பிரச்சனைகள் அனைத்துமே வந்து முடிவிற்கு வர இருக்கிறது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஏற்பட்ட தேவையில்லாத நெருக்கடிகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். வியாபாரம், சொந்த தொழிலை பொறுத்தவரைக்கும் கன்னிராசி அன்பர்களை மிகப்பெரிய அளவில் முன்னேற்றமானது காத்து கொண்டு இருக்கிறது. வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டும் என்று பல வருடங்களாக பலவிதமான முயற்சிகளை மேற்கொண்ட கன்னிராசி அன்பர்களுக்கு தற்பொழுது ஜனவரி இருபத்தி ஐந்திலிருந்து உங்களுக்கு சாதகமான ஒரு செய்தியானது தேடி வர இருக்கிறது. நீங்கள் எடுத்து வைக்கும் எந்த ஒரு அடியும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்தை மட்டுமே தற்பொழுது கொடுக்க போகிறது. உங்களுடைய புத்திசாலித்தனம் நீங்கள் செய்யும் வேலைகளில் வெளிப்பட ஆரம்பிக்கும். அதனாலேயே நீங்கள் நினைத்த வேலைகள் அனைத்தையும் நினைத்தபடி நடத்தி முடிப்பீர்கள். மாதம் முழுவதுமே அதிர்ஷ்டக்காரனான சுக்கிரன் எதிர்மறையாக இருப்பதால் எதிர்பாலினர் விஷயத்தில் நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருப்பது மிக மிக நல்லது. குடும்பத்தினரை அனுசரித்து செல்வது, அவர்களுடைய ஆலோசனைகளை கேட்டு நடப்பது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மையை ஏற்படுத்தும். தேவையில்லாத விஷயத்தில் நீங்கள் மூக்கை நுழைத்து கொண்டு கஷ்டப்படாமல் இருப்பது உங்களுக்கு நல்லது. உங்களது குடும்பத்தினரை நீங்கள் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். அவர்களுடைய ஆலோசனைகளை நீங்கள் கேட்டு நடந்தால் தேவையில்லாத பிரச்சனைகளை சிக்காமல் நீங்கள் விலக நேரிடும். அதாவது உத்தியோகம் பார்க்கும் இடத்தில் வேலையில் மட்டுமே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டுமே உங்களுக்கு நன்மை. அப்படி இல்லை என்றால் தேவையில்லாத பிரச்சனை நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் ஏற்படும். பிறருக்கு ஜாமீன் போடுவது, சிபாரிசு செய்வது என்ற வேலைகளில் நீங்கள் கொஞ்ச நாளைக்கு ஈடுபட தேவையில்லை. அப்படி செய்யும் பொழுது அது உங்களுக்கு எதிராகவே திரும்ப ஆரம்பிக்கும். அதனால் தேவையில்லாத விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்த இருக்கிறது. ஒரு சிலர், அதாவது உங்கள் உடன் பணிபுரிவரால் உங்களுக்கு அலுவலகத்தில் ஏற்படும் அவமானம் தற்பொழுது நடப்பதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. அப்படி நீங்கள் ஒரு அவமானத்திற்கு ஆளாகும் பொழுது தேவையில்லாமல் ஆளாகாமல் அங்கு பிரச்சனைகளிலிருந்து விலகி நின்றால் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகு மனதில் இருந்த தேவையில்லாத பல பிரச்சனைகளை தற்பொழுது ஏற்படுத்தலாம்.
தவறானவர்கள் பின்னால் உங்களை தற்பொழுது போக வைக்கலாம். அதனால் குடும்ப வாழ்க்கையில் தேவையில்லாத பிரச்சனை கன்னிராசி அன்பர்களுக்கு உருவாகுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. அதனால் எதை செய்ய வேண்டும் என்று நீங்கள் யோசித்து பலமுறை யோசித்து செய்ய வேண்டும். மனதில் தேவையில்லாத விஷயங்களை போட்டி அதாவது போட்டு குழப்பிக்கொள்ளாமல் இருப்பது மிக மிக நல்லது. இப்பொழுது வழக்கு விவகாரம் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக வர இருக்கிறது. மாணவர்களுடைய படிப்பை பொறுத்தவரைக்கும் அவர்களுக்கு கூடுதல் அக்கறையானது அதிகரிக்கும். உழைப்பாளர்களுடைய நிலைமையை பொறுத்தவரைக்கும் முன்னேற்றமானது அதிக அளவில் ஏற்படும். அடுத்தபடியாக கன்னி ராசியில் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களை தெளிந்த சிந்தனையுடன் திட்டமிட்டு வாழ்ந்து வரும் உங்களுக்கு வருகின்ற ஜனவரி இருபத்தி ஐந்திலிருந்து நன்மைக்கு மேல் நன்மை ஒன்று காத்து கொண்டு இருக்கிறது. சனி பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் சனி கொடுக்க எவர் தடுக்க முடியும் என்பதை நீங்கள் உணர்வீர்கள். இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்த அனைத்து நெருக்கடிகளும் தற்பொழுது ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்புகள் இடம் தெரியாமல் இருந்த இடம் தெரியாமல் கண்ணும் காணாமல் போய்விடும். வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட போட்டி எதிர்ப்பு அனைத்துமே ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய விலக்கு விவகாரங்கள் அனைத்துமே அதாவது வழக்கு விவகாரம் அனைத்தும் சாதகமாக முடிய இருக்கிறது. குடும்பத்தில் இருந்த அனைத்து நெருக்கடிகளும் இப்பொழுது ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். அரசியல்வாதிகளுடைய செல்வாக்கு சற்று உயர்ந்தே காணப்படும். இந்த மாதத்தில் உத்தியோகத்தில் இருப்பவரின் எதிர்பார்ப்புகள் அனைத்துமே தற்பொழுது பூர்த்தியாக இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே தடைபட்டு இருந்த வேலைகள் இப்பொழுது ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். புதன் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் நீங்கள் நினைத்த வேலைகளை நடத்தி முடிப்பீர்கள். எதிர்பார்த்த பணமானது தற்பொழுது உங்கள் கைக்கு வந்து சேர இருக்கிறது. ஒரு சிலருக்கு தற்பொழுது புதிய ஒப்பந்தமானது கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. நேற்றைய கனவு அதாவது பல நாள் கனவு தற்பொழுது நனவாக இருக்கிறது. புதிய இடம் வீடு வாங்குவது அனைத்து முயற்சிகளும் தற்பொழுது வெற்றியில் முடிய இருக்கிறது. அதாவது மாதம் முழுவதுமே குரு பகவான் வக்ரமடைந்து இருப்பதால் ஜென்ம கேதுவின் சஞ்சாரம் குழப்பங்களை ஏற்படுத்தும். நன்மை எது தீமை எது என்பதை தெரிந்து கொள்வதற்கு முடியா தெரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக நிகழ ஆரம்பிக்கும். அதற்காகவே நீங்கள் ஒவ்வொரு விஷயத்திலுமே மிகவும் நிதானமாக செயல்படுவது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். இல்லை இல்லை என்றாலே நீங்கள் தேவையில்லாத பிரச்சனைகளில் சிக்கி விடுவீர்கள். ஏழாம் இட ராகு ஆசைகளை வந்து அதிகரிக்கலாம். அதற்கெல்லாம் இடம் கொடுத்தால் அது உங்களுக்கு எதிர்மறையான பலன்களை ஏற்படுத்தும் என்பதை நீங்கள் மனதில் வைத்துக்கொண்டு ஒவ்வொரு விஷயத்தை செய்ய வேண்டும். தேவையில்லாத விஷயத்திற்கு மேல் உங்களுக்கு இப்பொழுது ஆசையானது ஏற்படும். அப்படி அந்த ஆசையை நீங்கள் செய்ய ஆரம்பித்தால் தேவையில்லாத பிரச்சனைகளை அதனால் நீங்கள் சந்திக்க நேரிடும். உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆலோசனைகளை கேட்டு நடப்பது உங்களுக்கு மிக மிக நல்லது. வெளிநாட்டு முயற்சி தற்பொழுது வெற்றியாக முடிய இருக்கிறது.
யாரை எப்படி பயன்படுத்துவது, எந்த இடத்தில் வைப்பது என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டு அதற்கேற்ப நடக்க வேண்டும். பொதுவாக பிறரை நம்பி எந்த ஒரு வேலையிலுமே இந்த நேரத்தில் நீங்கள் ஈடுபட வேண்டாம். உங்களால் முடிந்தவற்றில் மட்டுமே நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். உழைப்பாளர்களுக்கு முயற்சிக்கேற்ப லாபமானது தற்பொழுது உண்டாக இருக்கிறது. மாணவர்கள் ஆசிரியரின் அறிவுரைகளை கேட்டு நடப்பது உங்களுக்கு மிக மிக நல்லது. அடுத்தபடியாக கன்னி ராசியில் சித்திரை ஒன்று இரண்டாம் பாதத்தில் பிறந்த அன்பர்களை சூழ்நிலைக்கேற்ப உங்களை மாற்றிக்கொள்ளும் திறமை படைத்த உங்களுக்கு தற்பொழுது ஜனவரி இருபத்தி ஐந்திலிருந்து முன்னேற்றமான மாதமாக இருக்கிறது. நட்சத்திரநாதன் செவ்வாய் வக்ரம் அடைந்து இருந்தாலும் ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி உங்களை வந்து உயர்த்தி காணப்படுவார். உங்களுடைய செல்வாக்கானது தற்பொழுது உயர்ந்து காணப்படும். நேற்று வரை நீங்கள் அனுபவித்து வந்த சங்கடங்களில் இருந்து இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு பிரச்சனைகள் அனைத்தும் விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய தொழிலை பொறுத்தவரைக்கும் கன்னிராசி அன்பர்களை மிகப்பெரிய அளவில் முன்னேற்றமானது தற்பொழுது ஏற்படுத்த இருக்கிறது. போட்டியாளர்கள் அடைந்து வந்த அனைத்து சங்கடங்களும் தற்பொழுது விலக ஆரம்பிக்கும். தன்னம்பிக்கையானது இந்த மாதத்தில் கன்னிராசி அன்பர்களை உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். வியாபாரத்தை நீங்கள் விருத்தி செய்வீர்கள். அதாவது நிம்மதியான நிலையானது உங்களுடைய வியாபாரத்தில் ஏற்பட இருக்கிறது. வேலை பார்க்கும் இடத்தில் உடன் பணிபுரிபவர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பார்கள். உங்களுடைய குடும்பத்தை பொறுத்தவரைக்கும் நிம்மதியான சூழ்நிலையானது ஏற்பட இருக்கிறது. புதிய வாகனம், சொத்து வாங்கும் கனவுகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நனவாக போகிறது. உங்களுடைய உடல்நிலையில் இருந்த சிறு சிறு பாதிப்புகள் அனைத்துமே தற்பொழுது விலக ஆரம்பிக்கும். பிள்ளைகள் நலனிலும் பூர்வீக சொத்து விஷயத்திலும் நீங்கள் கவனமாக இருப்பது, அதாவது கன்னிராசி அன்பர்களை உங்களுடைய குழந்தைகளுடைய உடல் நலனிலும் பூர்வீக சொத்து விஷயத்திலும் மிக மிக நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். எந்த ஒரு செயலையும் செய்வதாக இருந்தாலும் பலமுறை யோசித்து செயல்பட வேண்டும். உங்களுடைய எதிர்பாலினரிடம் நீங்கள் ஒரடி விலகி இருப்பது உங்களுக்கு அவசியம் நன்மையை ஏற்படுத்தும். மாதம் முழுவதுமே சுக்கிரனின் சஞ்சாரமும் மாதத்தின் இடைப்பகுதியில் புதனின் சஞ்சாரமும் உங்களுக்கு எதிர்மறையாக இருப்பதால் செல்வாக்கு அந்தஸ்திற்கு நெருக்கடி ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. அவப்பெயரும் உண்டாகலாம். மற்றவர்கள் விமர்சனம் செய்வது உங்களுக்கு உருவாகும். இந்த நிலைகளை உணர்ந்து செய் அதாவது நீங்கள் செயல்பட வேண்டும். தேவையில்லாமல் யாராவது உங்களை பற்றி பேசுகிறார்கள் என்று அவருடன் நீங்கள் சண்டை போடும் பொழுது தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களுக்கு உண்டாகும். குடும்பம், கௌரவம், பிள்ளை, அவர்களின் நலன், எதிர்காலம் என்பதை எல்லாம் யோசித்து செயல்படுவது கன்னிராசி அன்பர்களை உங்களுக்கு மிக மிக நல்லது. இப்பொழுது உங்களுக்கு அடுத்தடுத்து கும்ப சனியால் நல்ல வழி உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு புதிய தொழில் தொடங்கும் முயற்சியானது வெற்றியாக அமைய இருக்கிறது. உங்களுடைய குடும்பத்தை பொறுத்தவரைக்கும் கன்னிராசி அன்பர்களை நிம்மதியான சூழ்நிலையானது தற்பொழுது உருவாக இருக்கிறது. மாணவர்களுக்கு மாதத்தின் பிற்பகுதியை பொறுத்த அதாவது பொறுத்த வரைக்கும் படிப்பின் மீது அக்கறையானது அதிக அளவில் காணப்படும்.
நீண்ட நாட்களாக தேவையில்லாத பல பிரச்சனைகளால், உங்களுடன் இருப்பவர்களால் தேவையில்லாத ஒரு பிரச்சனை, நண்பர்களுடன் பிரச்சனை, குடும்பத்தில் உள்ளவர்களுடன் பிரச்சனை, அண்ணன் தம்பியுடன் பிரச்சனை, இப்படி பல பிரச்சனைகளை கன்னிராசி அன்பர்கள் ஒவ்வொன்றாக சந்தித்து கொண்டே வந்து இருப்பீர்கள். அது எல்லாமே உங்களுக்கு ஜனவரி இருபத்தி ஐந்தில் இருந்து ஒவ்வொன்றாக குறைந்து நீங்கள் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வந்து ஆரம்பிக்க இருக்கிறீர்கள். தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாமே ஒவ்வொன்றாக நீங்க ஆரம்பிக்கும். அதனால் எதை பற்றியும் நீங்கள் யோசித்து கவலைப்படவே தேவையில்லை. நிம்மதியான வாழ்க்கையை நீங்கள் ஜனவரி இருபத்தி ஐந்திலிருந்து உங்களது குடும்பத்துடன் சேர்ந்து வாழ இருக்கிறீர்கள் கன்னிராசி அன்பர்களை. கன்னிராசி அன்பர்களுக்கு பலவிதமான கஷ்டங்கள் எல்லாம் சில நாட்களாகவே நடந்து கொண்டே வந்திருக்கும். தற்போது அந்த பிரச்சனைகள் அனைத்துமே உங்கள் கண்ணுக்கு தெரியாமல் ஒவ்வொன்றாக மறைய இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.